நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஜெயங்கொண்டத்தில் போலீசார் மற்றும் வழக்கறிஞர்களுக்கிடையே நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியை வட்ட சட்ட பணிகள் குழு தலைவர் மற்றும் சார்பு நீதிபதி லதா தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் போதை ஒழிப்பு குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக போலீசார் மற்றும் வழக்கறிஞர்களுக்கான கிரிக்கெட் போட்டி அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. போட்டியை ஜெயங்கொண்டம் வட்ட சட்ட பணிகள் குழு தலைவரும் சார்பு நீதிபதியுமாகிய லதா அவர்கள் தொடங்கி வைத்தார். போட்டியில் police inspector Ramarajan, sub inspector Nandakumar உள்ளிட்ட போலீசார், வக்கீல்கள் என இரண்டு அணியாக பிரிந்து கிரிக்கெட் விளையாடினர். இதில் ஜெயங்கொண்டம் சுற்று வட்டார பகுதிகளில் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதை தடுத்தல் மற்றும் விற்பனையை தடுத்தல் ஆகியவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாரும் கைத்தட்டி பாராட்டுறாங்க. ஆசிரியர் மட்டும் அவனை வந்து பாராட்டல, பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவனோட வேகத்தை மட்டும் பார்த்துட்டு இருக்காரு. பொது நலத்தோடு, உலக அக்கறையோடு, சமூக அக்கறையோடு நீங்கெல்லாம் ஒருங்கிணைந்து இதை நடத்துறீங்கிறது எனக்கு பெருமையா இருக்கு. அது என்னை துவங்கி வைக்க
முதன்மை செய்தி முதல் நிலையில இருக்கணும். பரவாயில்ல.
போதும், அவுட் ஆகாம விடுறது. சூப்பர் சூப்பர், போதும், வாங்க.